அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபன் லஞ்ச் என்னன்னு பார்த்துலாம். டிஃபன் வந்து சப்பாத்தியும் மட்டன் குழம்பும், லன்ச்சு வந்து ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து சொரக்காய் ச பருப்பு துவரம்பருப்பு போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் சிப்ஸு. ஒயாமல் உருளைக்கிழங்கே பொரிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி முட்டைக்கோஸை நல்லா சிப்ஸ் மாதிரி போட்டு எடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு. இதோட லாங் வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு மக்களே, பாருங்கள். வீடியோ பாருங்கள், ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் இதுவரைக்கும் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. மீண்டும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்கள் வீட்டிலலாம் டிஃபன் லன்ச்சு என்னென்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்னடா அது நம்மளோட சூப்பரா இருக்கு.
raja Malar சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.